சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க தன்னமில்ல
போடவா தென்றல் அடிக்க முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக சொக்குகின்ற வெட்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க சேலையில வீடு கட்ட சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து நொட்ட
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுது, அசந்தது உன் விழி அழகினை திருடுது,
ஆவணி நல்கினாய் இதயமும் நழுவுமே.
அசந்தது உன் விழி அழகினை திருடுது. ஓவியத்தை திரைமறைவில் ஒழித்து வைத்தது நம்மா, காற்று மழை சாரலில் நனைய விட்டால் நியாயமா? ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழிகள் மூடும் போதிலே விரல்களாலே தேடாதே. சேலை
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
பாட்டை காமிக்க.
மன்மத சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தானடி பணியில் மன்மத சந்நிதி முதல் முதல் பார்க்கிறேன், அதனால் தானடி பணியினில் வேர்க்கிறேன். முச்சங்கையின் பூஜைகள் பூஜை மணியானது, செவ்விரலின் ஓரங்கள் தீர்த்தம் என்று தோணுது. கால நேரம் என்பது காதலில் இல்லையா, காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா?
தட்டாது. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து நொட்ட
என்று நடிக்கே முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக சொக்குகின்ற வெட்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க சேலையில் வீடு சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
சேர்ந்து ரசிக்க.
என்ன ஊட ஒரு மாதிரி வார்த்தையை விடுறீங்களே, சேர்ந்து நொட்டன்றாரு பாலச்சந்திர மாமா.
எக்ஸ்ட்ரா சொல்லுமா
நீங்க நொட்டுறதுக்கு என்கிட்ட வாய்ப்பு இல்லை.
என்னக்கா?
என்னதே நீங்க அழகா 6 மணி வாச்சாலும் நல்லா பாடினாலும் உங்க வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்குது.
அவன் கேட்கிற
மாமா நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா. உன்னை விடவா அதான் இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்றேன்.
அவங்க கூட சேராதீங்க, கெடுத்துருங்க. நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
காவலுக்கு
இந்த முதராத்திரிக்கு போற மாதிரி தெரியுதா?
அதான் நீ காவல் போற மாதிரி தெரியலையே.
நாங்க என்ன காவலுக்கா போறோம்? காவலுக்கு போறோம்ன்றல காதலிக்க போறோம். ஏய் பத்தியெல்லாம் திரும்பி பிடிக்க நான் நினைக்கிறேன்.
என்ன சொல்றாங்க?
காவலுக்கு போறோம். ஆனா என்ன வனத்துக்கு நான் மட்டும் ஒத்தையில போனா ஊராருங்க கண்ணு பட்டுமோன்னு பயமா இருக்குது.
தொப்புல மூடு
இங்க எதுக்கு பாக்குறீங்க?
காமிக்காத யூடியூப்ல ஓடிட்டு
வீடுங்க காசு கொடுக்குற புண்ணியம் வாங்க சத்தம் பார்த்துட்டு தான் போட்டுங்க. பொத்தி பொத்தி எதுக்கு ஆக போகுது?
அப்படி
செத்து போனா ஒண்ணு மண்ணு திங்க போகுது, இல்லைன்னா மனுஷன் திங்க போறேன்.
ஒத்தி வச்சிருந்தா இதுல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்குன்னு துருன்னு தெரிவாங்க.
சரி, ஒரு மயிரும் இல்லை வரும்.
வடக்கம் தெரிஞ்சுக்க சீன் போயிருவாங்க. அது
நான் அப்படிப்பட்ட பெண் கிடையாது மாமா.
சரி.
நான் வந்து கற்பு கரசி, பத்தினா நான் தான்.
ம் பத்தினியா? கப்பு கரசியா?
பத்தினி என்ன அது தெரியுமா?
பத்தினா
நான் பத்த கூட திணிப்பேன். அதை
ஆத்தா நீ முரட்டு பொம்பளையா போற நீ.
முரட்டு பொம்பளை இருந்து என்ன வனத்துக்கு ஊரெல்லாம் என்ன பொண்ணு வாக்க வந்து ஒரு ஆளு கூட கட்டிக்கிற மாட்டேங்க.
இது என்ன, இது என்ன, இது என்ன எங்கிட்ட ஒரு சேனல் அங்க ஒரு சேனல் வச்சிருக்கேன் அதுக்கு?
இதை பேசணும் கிழிச்சு விடுறது.
சரி சரிம்மா.
ஆமா மாமா, கீழே அப்படித்தான் இருக்கு பாக்குறீங்களா?
எங்க?
எதுக்கு ஓசியில நொட்டி போட்டு போலாமுண்டு. நான் மட்டும் ஒத்தையில போனா இந்த வகுத்துருச்செல்லாம் சொல்லலாம்.
ம்
ஆனா கூட சேர்ந்து தோழி ஒருத்தி வர்றோம்.
ஏமா சிரிக்கிற?
ஒரு பெண்ணா இருந்து எவ்வளவு வேதனையை தேன மனசுக்குள்ள வச்சிருக்கிறது மாமா.
என்ன என்புட்டு வேதனை வேதனை போட்டு நீ தான் ஒரு ஆள் சொல்ற, அவள்கிட்ட கேட்கறேன் சோகமா இருக்குன்னு சொல்றான்.
ஒரு பெண்ணு ருதுவாயிட்டா நாளை பொண்ணு ஒரு வீட்டுல கட்டி கொடுப்பாங்க.
ருதுண்டா
பூக்குறது உனக்கு ஒரு மயிரும் தெரியாது.
பூக்குறதுண்டா தெரியாம தான் கேட்கிறேன்.
ஒரு பெண்ணு முத முதல்ல வயசுக்கு வருதுங்க. ஆனா நான் மற்ற பெண்களை போல வயசுக்கு வரல. எங்க ஊர் ஜோசியக்காரர் தான் நான் வயசுக்கு வர்றதுக்கு ஐடியாவே கொடுத்தாரு.
என்ன ஒண்ணு சொல்ற?
என் ஜோட்டுக்காரிகெல்லாம் வயசுக்கு வந்துட்டானுங்க.
சரி.
நான் மட்டும் ரொம்ப நாளா வயசுக்கு வராமே இருந்தேன். அப்பத்தான் எங்க ஊரு பூசாரி கிட்ட போய் கேட்டேன், பூசாரி எது தெய்வ குத்தமா இருக்க போது சோவி ஓட்டு பாருங்கன்ட்டு. அந்த ஆள் உருட்டி விட்டு பார்த்து சொன்னேன்.
நல்லா உருட்டுனாரா?
நல்லா அத்தை தும்பை குடிக்க விட்டுட்டேன். உருட்டிட்டு சொல்றியா, உன்னை நாளைக்கே வயசுக்கு வர வைக்கிறது என் பொறுப்புன்னா எப்படின்ட்டு.
என்ன அவங்கையா இருக்கிறது எல்லாமே?
அதைத்தான் எப்படின்னு கேட்டேன். உங்க வீட்டுல ஆடு மாடு இருக்கான்னு கேட்டேன்.
ஆடு மாடு இருக்கு, சம்மந்தம் இருக்கு.
இதைத்தான் நானும் கேட்டேன், பூசாரி ஒழுக்கமா பேச, ஆடு மாடுக்கு நான் வயசுக்கு வந்ததுக்கு என்னையா சம்பந்தம்னு கேட்டேன்.
சரி.
அதுக்கு தேர்ந்த பூசாரி தொண்டை குடிக்க சொல்றியா, ஆடு மாடுக்கு உனக்கு சம்மந்தம் இல்ல, ஆடு மாடு கட்டி போடுற முளை குச்சி சும்மா தானே இருக்கு.
ஏய் என்ன சொல்ற? சரி, அதை வச்சு
அதை வச்சு என்ன பண்ண?
முளைக்குச்சி வச்சு
நீ இந்த ஓசி உள்ள எடுத்த பூ தானா? ஏ இதுதான், இது ஏன் பூடா? அது ஊர் பூ. ஏ தோழி பாடி கண்டார ஓலி.
என்னடா கண்டாலி மலை அந்த பூ அந்த கருத்து எடுத்த.
ஆமாடி,
ஏ உன் வேலையை பாரியா சொல்லிமா, எப்படா சொல்ல குட்டி பூதி வரமா வைக்கிறது நம்ம ரெண்டு பேர்த்தையும்.
ஏதோ இருக்கண்டி. சேலத்துல இருந்து கடிச்சு போடுவோம், பேசாம இரு.
சொல்லிமா, அப்பா கிட்ட சென்று விஷயங்கள்லாம் கேட்டீங்களா மேடம்?
இல்ல, நானும் அப்பங்கிட்ட போற அளவுக்கு லொப்ப முடியாது போயிட்டேன்.
ஏன் ஏண்டி அப்ப அப்பா கிட்ட ஒப்ப முடியாதே மேடமா, நீ போக மாட்டியா?
அப்ப பேசாத.
அப்படி நீ பேசாத. அப்பா வந்து இந்த இடத்துக்குரிய தலைவர் இல்லையா?
ஓ, அப்பா சொன்னாரு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போகணுமாமே.
என்ன ஐயோ கொண்டுட்டாத பொம்பளை மாதிரி. நீ
சரி, பொம்பளை மாதிரி சொல்லாத, பொம்பளை தான்.
பொம்பளைதான் நீ.
ஊர் கரெக்டா கேட்போமா?
இது என்ன கிழிஞ்சிருக்கு?
எவனும் கிழிக்க கூடாது, நானே கிழிச்சு வந்திருக்கேன்.
சரி அப்ப ஆமா, ஊருக்காரவங்க காலைல கேட்க கூடாதுல்ல, நீங்க என்னத்தரா கிழிச்சிங்கன்னா நாங்க சாக்கெட்டை கிழிச்சோம்.
எங்க மூணு பேர் நாடகம் பாக்குறாங்கல்ல, அவங்களே கேளு, ரெண்டு பேர்ல யார் பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்காங்க.
ஆமா, உண்மையிலே நீ அழகா இருக்க, நானே சொல்லுவேன்.
அழகு இருந்து என்ன பண்ண?
ஏன்
வாழ வந்த அம்மா ஒண்ணு என்னையே பொம்பளையா படைச்சு ஒரு விஷயத்துல என்னை வாழ வைக்காம படைச்சிட்டு.
என்ன விஷயம்?
உனக்கு எனக்கு பெருசால வித்தியாசம் கிடையாது, சின்ன வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம் மேடம்? என்ன அது சின்னது
இருந்தும் பொழைக்க தெரியல, அங்க இருந்தும் பொழக்க தெரியல.
இருந்தும் உலகத்திலே நாசமா போறவனே உங்களோட
ஆனா உனக்கு இருக்கிறது எனக்கு இருந்துச்சுன்னா பார்த்தி ஊர்ல ரெண்டு மாதிரி பில்டிங் எழுப்பிருந்து.
அந்த கொடுமையெல்லாம் நடந்து கூடாதுன்னே கடவுள் உனக்கு படைக்கல. இருக்கட்டும், அழகா இருக்கியே நீ பாக்க.
ஏன் அழகு இருந்து என்ன பண்ண?
ஓயாம அதையே சொல்லாத. தலை நிறைய பூ வச்சிருக்கே, கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு ரொம்ப இல்ல, இப்பதான் பொண்ணு மாத்திர போயிருக்காங்க எனக்கு.
யாருக்கு? யார?
அதனாலதான் கொண்டையில பூ வச்சிருக்கியா?
இப்பதான் கொண்டையில வச்சிருக்கேன். அப்புறம்
ஏய் சோ அப்படிலாம் பேசக்கூடாது. ஒரு
ஏண்டி பாவா, நீ என் உயிர் தோழி தானே, நீ எனக்கு ரொம்ப சொல்லுவியா?
நீ வேணா வச்சு விடு மாமா. ஆமா, எங்களுக்கு கூறுங்க, நான் சொல்றேன்.
ஏண்டி மண்டை அரிச்சா மண்டையை சொரிஞ்சுக்கலாம்,
சரி, என்னடி என்ன சரி தானடி சொன்னேன்.
சரின்னு மட்டும் சொல்லி ஆனா எனக்கு மண்டையை விட்டுட்டு ஏதோ ஏதோ அரிக்குது.
அதை அடிச்சுச்சுன்னா நீங்க போஸ்ட் மரத்தை வேணா விட்டு ட்ரை பண்ணுங்களேன்.
செனரேட்டர் சாவி இருக்கு வேணுமா? மைக்கு வச்சிருக்காரு.
ஐயா, என் மனசு அரிக்குதுன்னு சொல்ல வர்றேன்.
அது ஒண்ணும் இல்ல, முடி நிறைய. ஆனா உண்மையாலே இந்த உலகத்திலேயே நான் பார்த்த பெண்கள்ல இன்னைக்கு தாண்டி நெஞ்சில மசரு முளைச்ச பொம்பளைய பாக்குறேன்.
நல்ல வேலை அதை பார்த்துருக்கேன்.
நல்ல வேளை நெஞ்சு மயிரத்தான் பார்த்தேன்.
காட்டுங்க மாமா.
ஏன் ஐயோ சரி,
இருக்கட்டும், வள்ளியம்மா வர்றாங்க. அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போவோம். ஆடி பாடி அம்மா கூட விளையாடணும். அம்மா வாங்கம்மா.
அம்மம்மா
வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீ வருது. அப்பா அம்மம்மா காவலுக்கு போகணும், கொஞ்சம் வேகமா வாங்கம்மா.
அம்மா
ஆமாம்மா,
வாங்கம்மா, வைங்கம்மா.
இந்த டீக்கார மாமா அங்க பேசுற பத்தி அங்க கொண்டு போவியா?
ஆட
ஆயிரம் தாமரை மொட்டுகளே
ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே,
ஆயிரம் தாமரை மொட்டுகளே
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே,
என் இரண்டு ஜாதி மல்லிகை
தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை,
என் இரண்டு ஜாதி மல்லிகை
தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை,
கோவிலில் காதல் தொழுகை ஆயிரம் தாமரை மொட்டுகளே
வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
கொட்டு மலரி கொட்டு மலரி ஊற்றி
கொட்டு மலரி கொட்டு மலரி
அமுதம் இது தேனை ஊற்றி
இது தீன் ஊற்று.
புல்லரிக்கும் வேர்வை வந்து நீராய் புல்வெளியின் பூக்கள் வந்து பூ பூக்கும் அடிக்கடி தாகம்
வந்து ஆளை குடிக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை மொட்டுகளே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. உன்னை விட்டு தாண்டி வந்தே ஒரு காதல் பாரம்
இரு தோளில் சீரும்
வீட்டுக்கிளியே
உன்னை விட்டு தாண்டி வந்தே
ஒரு காதல் பாரம்
இரு தோளில் சீரும்.
புல்வெளியில் பூக்கள் வந்து பூ பூக்கும் ஒன்றை ஒன்று கூடி அது நீர் வாழ்த்தும்.
கண்டடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறைக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை மொட்டுகளே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. என் இரண்டு ஜாதி மல்லிகை
தொட்டுக்கொள்ள காமன் பண்டிகை,
என் இரண்டு ஜாதி மல்லிகை
தொட்டுக்கொள்ள காமன் பண்டிகை,
கோவிலில் காதல்
தோழிகை ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து
ஆனந்த கும்மிகள் போட்டுங்களே.
நல்லா இருக்கா? நீடோடி காலம் வாழ வேண்டும்.
அப்படியே ஆடுவா. அப்பா புதுசா ஒருத்திய கூட்டு வந்திருக்காருமா.
செப்பு சரியா இருக்காரு.
புத்திங்களா? நீங்க என்கிட்ட பேசாம
ஏ வாடி,
அவளை பாக்குறீங்க, எலட்டு முண்டைய பாக்குறீங்க, கொபரி புள்ளைய பார்க்க மாட்டீங்க.
தள்ளி கட்டி.
ஏ அவளு சின்ன பொண்ணு.
அம்மா அம்மா
இப்படி ஒரு வணக்கம்மா.
கண்ணை கொத்தி விட்டுறாது அம்மாவை. கொத்தி.
அம்மா வணக்கம்.
இந்த குடும்பம்
வேற வேற மாதிரி வாயில வைக்கிறது.
ஐயோ ஐயோ, ஒரு பிள்ளைய வியாபாரம் சொல்லு அப்படின்னு சொன்னோம்னா வியாபாரம் அப்படின்னு யாரு தரணிச்சிரு இந்த மாதிரி இருக்கு.
அம்மா
சரி இருக்கட்டும், நல்லா இருக்கிறத நல்லா இருக்கா?
அம்மா உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கேம்மா.
நீரோடு காலம் வாழ வேண்டும்.
ஆனா பெண்ணுன்னா எப்படி இப்படிலாம் நாங்க கூட இப்படி ஆடை ஆபரணங்கள்
ஒரு பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தானமா தெரியும்.
உண்மையிலே அழகா இருக்குடி.
அம்மா பூவோடு சேர்ந்து இந்த நாரும் மனம் பெறுவது போல
ஓ நனம் பூவோட சேர்ந்த நாரும் மனம் பெறும்.
வள்ளியே இவ்வளவு அழகா இருக்கிறப்ப கூட வர தோழி கொஞ்சமாவது அழகா இருந்தா ரொம்ப
நீ ரொம்பவே அழகா இருக்கட்டா. இருக்கட்டும், நல்லா இருக்குல்ல? என்ன அப்பா வந்தாரு, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
வந்தா கண்ணுங்கருத்தமா காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொன்னாங்கம்மா.
என்ன பார்க்க சொல்லியிருக்காரு?
ஆளுலம் சோ ஆளுலம் சோ என்று வானம்பாடி வர பறவைகளை காணத்தான விரட்ட வேணுமா.
அகரம்
மொகரம் ஓ மொகரம்.
ஓ மொகர அகர உகரம் மகரம் என்று சொல்லக்கூடிய மரங்களுடைய ஓம் என்ற வரலாறு உச்சரித்து வனமோடி வரும் வரவேலி காமத்தால வந்தோடனே வரதுக்கு நல்லா இருக்கும்.
சீச்சி, வந்தோடனே வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்கும்.
அம்மா எந்த வேலையுமே வந்த உடனே செஞ்சுட்டோம்னா யாருக்கும் ஒப்பாது.
ஏன்
கொஞ்சம் பொறுமையா பண்ணாதான் மனசுல நிக்க முடியும்.
பொறுமையா பார்த்து பதறாம பண்ண
அப்படியா?
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது.
ஆமாங்கம்மா, ஒதுக்கி சரிங்கம்மா.
காவலை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கு.
ஆடிப்பாடி வேலை செய்தால் அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால்
அலுப்பு இருக்காது, பழுப்பு எரியாது, பழுப்பு எரியாது, பழுப்பு எரியாது.
ஏய் அழகு இருக்காது, அழகு இருக்காது. ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் நல்ல நேரம் உறவு இருக்காது.
ஆணும் பெண்ணும் சேர்றப்ப பழுப்பு அமைச்சிருவாங்க, இருட்டாதான் நல்லா இருக்கும்.
அது யாரடி
செல்லு லைட் அடிச்சுக்குருவோம்.
விளக்கமா
அனுபவம்.
நானும் சேராஜ் மாமாவும் அப்படிதான் பண்ணுவோம்.
இடத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த இடத்துக்கு வந்தோடனே அந்த ஏதோ மயக்கமா இருக்கு.
சொல்லுங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது நமக்கு?
ஆ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இமைக்க வளர்ச்சி இங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும்?
நிலவை போலே பல்ல பழங்குது, நினைக்க
பளபளக்குது நினைக்க நினைக்க சிலுகிலுக்குது
நிலவை போலே பள்ள பழக்குது,
நினைக்க நினைக்க கிளுகிளுக்குது,
மலரை போலே குழு குழுங்குது, மனசு
மனசுக்குள்ளே குழு குலுங்குது.
பல பழக்குது, நினைக்குது, குழு நினைக்குது, குழு குழுங்குது. இங்கே பாரு தெரியும், கண்ணை இமைக்க இங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். சிவத்த பொண்ணு சிரித்து வந்தது,
பூசி குளிக்க வந்தது,
சிவத்த பொண்ணு சிரித்து வந்தது,
பூசி குளிக்க வந்தது.
குளிக்கும் போது பழக்கம் வந்தது, பழக்கம் வந்ததோ மயக்கம் வந்தது, சிரித்து வந்தது, குளிக்க வந்தது, பழக்கம் வந்தது, மயக்கம் வந்தது. இந்தா இந்தா இங்கே பாரு, இந்தா இங்கே பாரு புரியும், கண்ணை இமைக்கு வெள்ளச்சி இங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது, கண்கள் பட்டதும்
நினைவு வந்ததே.
கைகள் தொட்டதும் தனிமை விட்டது, பெண்மை என்றது என்னை என்றது, பேச்சு விட்டதோ வெட்கம் வந்தது, பெண்மை என்றது என்னை வந்தது, பேச்சு வந்தது வெட்கம் வந்தது. இந்தா இந்தா இங்கே பாரு, இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம் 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 மயக்கம், எப்படி எப்படி உனக்கும் நமக்கும் அந்த இடத்துக்கு வந்து எப்படி இருந்துட்டாலும் நன்றி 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 நன்றி.
எப்படி எப்படி வந்தது?
இருக்கட்டும், இருந்துட்டாலும் ஆரியம் குத்தாலும்
காரியத்தில் கண்ணாக இருக்கணும் அம்மா.
காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும் அம்மா.
ஆமாம்மா,
ஒரே வரட்டு வரட்டிடுமா சேராம சேர்ந்திருக்கோம்.
கூடாம கூடியிருக்கும்.
கூடாம கூடியிருக்கோம்.
பெண் என்ன அந்த அப்பா என்னமோ சொல்றாரு, என்னவா
ஒரு விண்ணப்பம் அம்மா.
அம்மா ஆட சொல்லுங்கோ.
ஆறு மாமா, ஆறு அம்மா,
வள்ளியம்மா டான்ஸ் ப்ளீஸ்.
வள்ளியம்மா டான்ஸ் பீஸ் ஆகுது.
நீங்க ஒரு இரண்டு நடனம் புரிந்தால் நன்றாக இருக்கும் அம்மா. ஆடுங்க. இல்ல ஆடுறது இப்பதான் வரிஞ்சு கட்டு வேற ஒண்ணும்.
என்னடி சண்டைக்கு போற மாதிரி வருது.
அப்பதான் மொழியில தட்டாதும்மா.
ஏ என்ன இப்ப என்ன சொல்ல வரீங்க?
ஆடுங்கம்மா.
ஆடக்கூடாது.
நீங்க ஆடலைன்னா நானும் பவதாரணி ஊருக்குள்ள முண்டமா போவோம்.
ஏய், நீங்க மூணு பேரும் ஆடனா நான் காலையில வேல்ல தண்ணி போட்டு ஆடுவேன்.
ஐயோ அப்பா,
ஆமா
அவர் கார்ல வந்துட்டாரு.
சரி பாடலாமா?
ஆடலாமா?
ஆடலாம்ல?
ஆமா,
ஒரு 4 ஆட்டம் சரிங்களா? நாரதர் தயாராயிட்டு
ஏ புசுவானா?
போய் பவனுக்கு வச்சு விட்டுவாங்க.
ஏய், இந்த புசுவானத்தை கூட
சரி பாடலாமா?
ஆடலாமா?
நான் ஆட வேண்டும் என்றால் அன்பு பங்காளி பாலச்சந்திரன் அவர்கள் பாட வேண்டும்.
ஓஹோ, ஆஹா,
ஓ
ம்.
தாக்க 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 தாக்க.
அகிர மீன் பிடிக்க போனே ஆத்துல, இப்ப ஆறாம் வந்து மாட்டிக்கிட்டு சேத்துல. அகிர மீன் பிடிக்க போனேன் மயிலாடு பாறையில நாங்க ஆடி இருப்போம். மதுரை மீனாட்சி பொட்டலில் மெடல் வாங்கி இருப்போம். அஞ்சு மிட்டார் கட்டி வண்ண தவுக்க போட்டு அஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள அயலோ அயலோ அயலங்கிரி அயலோ டியாலோ டியாலோ டியாலங்கிரி திருச்சி சேலம் தஞ்சாவூர் போய் பொள்ளாச்சி போ தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊராரை கொண்டாடும் மகிழார். தேரோடும் ஏ வாங்கடி வாங்கடி வட்டமிட்டு கும்மி ஆடிடுவான். வாவ், மூறு லூசு முண்டை.
கண்டிப்பா நன்றி.
அம்மா பறவையெல்லாம் போகவில்லையம்மா.
நன்றி நன்றி நன்றி. ஆளோளம், ஆளோளம், ஆளோளம்.
ஆலோலம், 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 ஆலோலம்.
ஆ.